Welcome viewers. அது ஜூலை மாதம் 2ஆம் தேதி 2022 திருப்பத்தூர் மாவட்டம் கந்தளி அருகே இருக்கக்கூடிய செவாத்தூர் புதூர் அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்துல அன்று காலை சுமார் ஒரு 6:30 மணி இருக்கும். அந்த வீட்டுல வசிச்சுட்டு வரக்கூடிய செல்வராஜ் என்று சொல்லக்கூடிய அவனுடைய மருமகள், என்னுடைய மாமியாரு இறந்துட்டாங்க, என்னுடைய மாமியாரு இறந்துட்டாங்க, யாரோ ஒருத்தர் உங்களுடைய மாமியாரை கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு வீட்டுல இருந்து கத்திட்டு வெளியே ஓடி வராங்க. இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய வீட்டை நோக்கி ஓடி போயிட்டு பாக்குறாங்க. போயிட்டு பார்த்தா செல்வராஜ் அவர்களுடைய திண்ணை, அது வெளிப்புறமா இருக்கக்கூடிய திண்ணையில செல்வராஜுடைய மனைவி ராமரோஜா அப்படின்னு சொல்லக்கூடிய சுமார் ஒரு 51 வயது நிரம்பிய பெண்மணி யாரோ ஒரு நபர் கழுத்து நெரிக்கப்பட்ட நிலையில் இறந்து கிடக்கிறத பார்த்து உடனே போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. போலீஸ் விரைந்து போயிட்டு உடனே அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சடலத்தை மீட்டு கொண்டு போயிட்டு அட்டாப்சிக்கு கொடுக்குறாங்க. அட்டாப்சி பண்ணதுல என்ன ரிசல்ட் வருது அப்படின்னா, முதல் முதல்ல அந்த ராமரோஜா என்று சொல்லக்கூடிய 51 வயது நிரம்பிய பெண்மணியை யாரோ ஒருத்தர் பலத்த கட்டையால் அவங்களுடைய பின்பக்க தலையில தாக்கியிருக்கிறாங்க. அந்த நேரத்துல அவங்க மயக்கம் அடைஞ்சிருக்கிறாங்க. மயக்கமா இருந்த நிலையில ராமரோஜா அவங்க கட்டியிருந்த புடவையை வைத்து அவங்களுடைய கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிய வருது. மூச்சு திணறி தான் அவங்க உயிர் இழந்திருக்கிறாங்க அப்படின்றது தெரிய வருது. இன்னைக்கு இந்த வீடியோல யாரு இந்த சம்பவத்தை பண்ணது, ராமரோஜா அவங்களுடைய கேரக்டர் எப்படி, அவங்களுடைய மருமகள் கேரக்டர் எப்படி, ஒருவேளை அவங்களுடைய கணவன் அல்லது மகள் யாராவது இந்த சம்பவத்தில் ஈடுபட்டுகிறார்கள் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT. நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பிறகு அட்டாப்சி முடிச்சதும் அந்த சடலத்தை வீட்டுக்கு அனுப்புறாங்க. வீட்டுக்கு அனுப்புனதுல அவங்களுக்கு செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயம் இது எல்லாமே செய்து அவங்கள நல்லடக்கமும் பண்றாங்க. பிறகு போலீஸுக்கு இதை பத்தி விசாரணை மேற்கொள்ளணும் அப்படின்ற எண்ணத்தால வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களை தான் எப்பவுமே முதல்ல விசாரணை மேற்கொள்வாங்க. அந்த ஃபார்முலால ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த வீட்டுல அன்று அந்த சம்பவம் நடக்கும்போது யார் இருந்தாங்க அப்படின்றத உணர்ந்து, அப்ப அந்த வீட்டுல இருந்தது வந்து அவங்களுடைய மருமகள் தான். அவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் முதல் கட்ட விசாரணை மேற்கொள்றாங்க. அது மாதிரி விசாரணை மேற்கொள்ளும் போது, நான் வீட்டுல தான் இருந்தேன், ஆனா இது எப்படி நடந்ததுன்னு எனக்கு சுத்தமா தெரியவே இல்லை. நான் வீட்டுக்கு உள்ள இருந்தேன், என்னுடைய மாமியார் வீட்டுக்கு வெளியில திண்ணையில உறங்கிட்டு இருந்தாங்க, என்ன ஆச்சுன்னு எனக்கு எதுவுமே தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிறகு அங்க இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்தினர் கிட்ட எல்லாம் விசாரணை மேற்கொள்றாங்க. அது மாதிரி விசாரணை மேற்கொள்ளும் போது நிறைய பேருக்கு இதை பத்தி எனக்கு எதுவுமே தெரியவே தெரியாது, எந்த சத்தமும் எதுவுமே வரவே இல்லை. ஒருவேளை கழுத்து நெரிச்சு கொலை பண்றாங்க அப்படின்னு ஏதாவது சத்தம் வந்திருக்கு இல்லையா, அது மாதிரி எந்த சத்தமே வரவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. போலீஸ்க்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஒண்ணுமே புரியாத நிலையில பிறகு ராமரோஜா அவங்களுடைய கேரக்டர் எப்படி அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட எல்லாம் விசாரணை மேற்கொள்றாங்க. ராமரோஜா அவங்களுடைய பேருக்கு ஏற்ற மாதிரியே அவங்க மிகுந்த கடவுள் பக்தி உடையவர். அதுவும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நாமம் போட்டு இருக்கக்கூடிய கடவுள், அதாவது வெங்கடேஸ்வர பெருமாள், அது அவங்களை வந்து ரொம்ப வணங்கக்கூடிய ஒரு பெண்மணி, ரொம்ப தெய்வீக பக்தியோடு இருப்பாங்க. அதோடு மட்டும் இல்லாம ராமரோஜா பத்தி சொல்லணும் அப்படின்னா ராமரோஜாவுக்கும் செல்வராஜ் அவர்களுக்கும் ரெண்டு பேருக்கும் இடையே திருமணம் நடந்து அவங்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் அப்படின்னு பிறந்து அவங்களுடைய மகளையும் மகனையும் ரெண்டு பேருக்குமே திருமணம் ஆயிடுச்சு. அவங்களுடைய மகன் வந்து ஏழுமலை, அவங்களுடைய மனைவி தான் இப்போ அந்த சம்பவம் நடந்த வீட்டுல இருந்த ஒரு பெண்மணி, அவங்க பேர் வந்து அம்சா. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா ஏழுமலை ஒரு குறிப்பிட்ட வயது ஆகுது. ஆனதுமே பக்கத்து ஊர்ல இருக்கக்கூடிய அம்சா என்று சொல்லக்கூடிய பெண்மணியை பார்த்து திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. ஸோ திருமணம் செய்து ஓரிரு வருடங்கள் தன்னுடைய ஊர்ல திருப்பத்தூர்லயே இருந்த நபர் பிறகு என்ன பண்றாரு அப்படின்னா சென்னைக்கு கார் ஓட்ட போயிடுறாங்க. ஸோ சென்னைக்கு கார் ஓட்ட போனதுனால இப்போ அவங்களுடைய வீட்டுல அவங்களுடைய அம்மா, அப்பா மற்றும் மனைவி அப்படின்னு 3 பேர் தான் இருக்கிறாங்க அந்த சவாத்தூர் புதூர் அப்படின்ற அந்த கிராமத்துல. இந்த செல்வராஜ், அதாவது அந்த இறந்தாங்க இல்லையா, அவங்களுடைய கணவன் பத்தி சொல்லணும் அப்படின்னா அவங்க வந்து இரவு காவலாளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போஸ்டிங்ல இருக்கக்கூடிய நபர். அன்று சம்பவம் நடந்த அன்று அவரு வேலைக்கு போயிடுறாரு, அவரும் வீட்டுல இல்லை. அப்ப அவங்க வீட்டுல ரெண்டே ரெண்டு நபர் தான். ஒன்னு அவங்களுடைய மருமகள், இன்னொன்னு அவங்களுடைய மாமியார். கட்டாயம் அவங்களுடைய மருமகளுக்கு இதை பத்தி ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும், அதை பத்தி நம்ம எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல போலீஸ் போறாங்க. அதே மாதிரி அவங்களுடைய மருமகளை கூப்பிட்டு தனிப்பட்ட முறையில விசாரணை மேற்கொள்றாங்க திரும்பவும் இரண்டாவது முறையா. அப்போ கேட்கும்போது போலீஸ் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் முன்னுக்கு பின் முரணான பதில சொல்றாங்க. அந்த நேரத்துல அன்று அந்த சம்பவம் நடக்கும்போது நீங்க எங்க இருந்தீங்க, அது எப்படி உங்களுக்கு தெரியாம இருக்கும், உங்களுடைய மாமியார் எந்த நேரத்துல உங்களை விட்டு தூங்க போனாங்க, எந்த நேரத்துல நீங்களும் உங்களுடைய மாமியார் ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்க, உங்களுடைய மாமியாருக்கும் உங்களுக்கும் அன்று ஏதாவது சண்டை எதனா ஏற்பட்டதா, அல்லது இதற்கு முன்னாடி உங்களுக்கும் உங்களுடைய மாமியாருக்கும் ஏதாவது அடிக்கடி சண்டைகள் ஏற்பட்டதா, அது மாதிரி சண்டை ஏற்பட்டிருந்தா அதற்கு காரணம் என்னவா இருக்கும், என்னவா இருந்தது, எதற்காக ரெண்டு பேருக்கும் சண்டை வருது, இது மாதிரிலாம் சொல்லி அவங்க பல கட்ட விசாரணை மேற்கொள்ளும் போது அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இவங்க யோசித்து யோசித்து பதில் சொல்றாங்க. நல்லாவே தெரியும், இயற்கையா நடந்தது சொல்லணும் அப்படின்னா எந்த விதமான மனக்கிளிச்சமும் இல்லாம சாதாரணமா சொல்லிட்டு போயிடலாம். ஆனா ஒரு கற்பனை கதை சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் யோசித்து யோசித்து பேசணும் இல்லையா? அதே மாதிரிதான் அம்சாவும் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ அம்சா கிட்ட நீங்க உண்மையை மறைக்க ஆரம்பிச்சிட்டீங்க, எங்களுடைய போலீஸ் ட்ரீட்மெண்ட்டை பத்தி உங்களுக்கு தெரியாது, நாங்க போலீஸ் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம் அப்படின்னா நீங்க கட்டாயம் உண்மையை சொல்லிடுவீங்க, போலீஸ் ட்ரீட்மெண்ட் கொடுக்கட்டுமா இல்ல நீங்களே உண்மையை சொல்லிடுறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்ல, அதற்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி அவங்க வாதிடுறாங்க. சரி, இவங்களை ஒரு பக்கம் வச்சுட்டு இப்போ செல்வராஜ் என்று சொல்லக்கூடிய இறந்த ராமரோஜா அவங்களுடைய கணவர் விசாரணை மேற்கொள்றாங்க. அவர்கிட்ட கேட்கும்போது நான் இன்னைக்கு வீட்டுல ஆளே இல்லை, என்னுடைய மனைவியும் மருமகள் மட்டும் தான் இருந்தாங்க, நான் மேக்சிமம் வீட்டுல ஆள் இருக்கிறதே இல்லை, நான் வந்து இரவு காவலாளி அப்படின்றதால மேக்சிமம் நைட்ல வீட்டுல ஆளே இருக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு கட்டத்துல என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இப்போ அவங்களுடைய கணவனான செல்வராஜ் கூப்பிட்டு விசாரணை மேற்கொள்ளும் போது அவரு எனக்கு அதை பத்தி எதுவுமே தெரியவே தெரியாது, அன்னைக்கு நான் வந்து டியூட்டிக்கு போயிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் கொடுக்குறாரு. பிறகு அவங்களுடைய மகனான ஏழுமலை கூப்பிட்டு விசாரணை மேற்கொள்ளும் போது எனக்கு திருமணம் ஆகி வெறும் 3 ஆண்டு தான் ஆகுது, அதுல ஒரு வருஷம் மட்டும் தான் என்னுடைய அப்பா அம்மா என்னுடைய மனைவி கூட நான் இருந்தேன், மீதி 2 ஆண்டுகள் சென்னையில தான் நான் வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறேன், அங்க வந்து நான் கார் ஓட்டுறேன், அதோடு இல்லாம எப்பயாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைமுக்கு மட்டும் தான் நான் வீட்டுக்கு வருவேன், மற்ற நேரத்தில் மேக்சிமம் நான் வீட்டில் ஆளே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் வாக்குமூலம் கொடுக்கிறாரு. இப்ப போலீஸுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரே ஒரு துடுப்பு யார் அப்படின்னா அவங்களுடைய மருமகள் அம்சா. இப்ப அவங்களுடைய மருமகள் அம்சாவை 3வது முறையா கூப்பிட்டு விசாரணை மேற்கொள்றாங்க. அது மாதிரி விசாரணை மேற்கொள்ளும் போது உங்களுக்கு கட்டாயம் உண்மை தெரியும், நீங்க எதையோ ஒண்ணு மறைக்கிறீங்க, போலீஸுடைய அடி கொடுத்து உண்மையை வர வைக்கணும் அப்படின்னு நாங்க நினைச்சோம் அப்படின்னா உங்களை எப்போ அடிச்சு தொலைச்சிருப்போம், ஒழுங்கா உண்மையை ஒத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு நீங்க எத்தனை முறை கூப்பிட்டு சொன்னாலும் அந்த கொலையை நான் பண்ணவே இல்லை, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு திரும்பி திரும்பி வாதிட்ட அம்சாவை போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா தான் வச்சிருந்த லத்தியால ஓங்கி 2 அடி அடிக்கிறாங்க. அடிச்ச அடியில உண்மையை சொல்லிடுறாங்க. அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, என்னுடைய மாமியாரை நான் தான் கொலை பண்ணேன், அதற்கு காரணம் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீ மட்டும்தான் கொலை பண்ணியா, இல்ல வேற யாருன்னா கூட சேர்த்து கொலை பண்ணியா? ஏன் அப்படின்னா அம்சா கொஞ்சம் ரொம்ப குச்சியா இருப்பாங்க, அவங்களுடைய மாமியார் ஓரளவுக்கு பரவாயில்லன்ற மாதிரி இருப்பாங்க, சரிங்களா? ஏன்னா உங்களுடைய உடல் தோற்றம் அது மாதிரி இருக்கு, நீங்க தமிழ்ல கூட பார்த்துருக்கலாம், சரிங்களா? அது மாதிரி இருக்க நீங்க மட்டும் உங்களுடைய மாமியாரை கொலை பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை, கூட வேற யாராவது இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம், என்னுடைய ஆண் நண்பனான கார்த்திகேயன் இருந்தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட போலீஸ், அப்போ 2 பேரும் சேர்ந்து உங்களுடைய மாமியாரை கொலை பண்ணிட்டு நாடகம் ஆடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதற்கு ஆமாம், நாங்க நாடகம் தான் ஆடுறோம், அதற்கு நிறைய காரணம் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, அதுல நான் ஒரு ஒரு காரணமா சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க தன்னுடைய வாக்குமூலம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு இந்த இறந்த ராம ரோஜா அவங்களுடைய மகனான ஏழுமலையை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. என்னுடைய வீட்டுல எனக்கு 17 வயசு இருக்கும்போது நானும் கார்த்திகேயனும், அதாவது அவன் தான் வந்து அந்த கள்ளக்காதலன், சரிங்களா, ஆண் நண்பன் அவன் தான், 2 பேரும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணி கடையில வேலை செஞ்சுட்டு இருந்தோம். நாங்க 2 பேரும் லவ் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா என்னுடைய வீட்டுல கட்டாயப்படுத்தி ஏழுமலையோட திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க. ஏழுமலை கேரக்டர் பத்தி சொல்லணும் அப்படின்னா எல்லாத்துக்குமே அவங்களுடைய அப்பா அம்மாவை நம்பியே இருப்பாரு. ரொம்ப பயந்த சுபாவம், எதற்கு எடுத்தாலும் அவங்களுடைய அப்பா அம்மா அப்படின்ட்டு அவங்கள தான் முன்னிலைப்படுத்தி எந்த ஒரு வேலையுமே செய்வாரு. அது எனக்கு மிகப்பெரிய ஒரு வெறுப்பை ஏற்படுத்தி கொடுத்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இதுல ஒன்றும் குறை தப்பு இல்லையே, இப்போ அப்பா அம்மா கேட்டுதான் அவங்க செய்யறாங்க, இதுல ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்க, அதெல்லாம் இல்லை, எதுவா இருந்தாலும் என்னதான் முன்னிறுத்தி செஞ்சிருக்கணும். திருமணம் ஆவதற்கு முன்பு எப்படி இருந்ததோ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, திருமணம் ஆகிட்ட பிறகு என்னதான் முன்னிறுத்தி செஞ்சிருக்கணும், அது ஏழுமலை செய்யவே இல்லை. அதோடு இல்லாம என்னுடைய கணவன் திருமணமாகி ஒரு ஆண்டு மட்டும்தான் என் கூட இருந்தான், மீதி 2 ஆண்டு சென்னையில போயிட்டு கார் ஓட்டிட்டு இருந்தான். என்னுடைய உணர்ச்சிகளை நான் யார்கிட்ட சொல்றது அப்படின்னு சொல்லி தெரியல. யதார்த்தமா ஒரு நாள் என்னுடைய பழைய நண்பனான கார்த்திகேயனை நான் பார்த்து அவங்ககிட்ட இருந்து மொபைல் நம்பர் மட்டும் வாங்கி கொண்டு வந்துட்டேன். வாங்கி கொண்டு வந்து என்னுடைய ஆண் நண்பனான கார்த்திகேயன் கிட்ட நான் பேச ஆரம்பிச்சேன். இது மாதிரி நான் பேசிட்டே இருக்கும்போது என்னுடைய மாமியார் அதை உஷாரா வாட்ச் பண்ணி, நீ யார் கூட எப்ப பார்த்தாலும் போன்ல பேசிட்டே இருக்கிற, இரவு பகல் பாராம உன் பாட்டுன்னு போன்ல பேசிட்டே இருக்கிறிய, சாப்பிடும்போது, குழம்பு செய்யும் போது, வீட்டுல பாத்திரம் விளக்கும் போது, வீடு விளக்கும் போது, இது மாதிரி எந்த ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் யாரோ ஒரு நபரோடு பேசிட்டே இருக்கிறத பார்த்து அவங்களுடைய மாமியாருக்கு தன்னுடைய மருமகள் மீது சந்தேக பார்வை ஏற்படுது. ஒருவேளை நம்மளுடைய மகன் கிட்ட தான் பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு தொடக்கத்துல அவங்க நினைக்கிறாங்க. அவங்களுடைய மகன் கிட்ட பேசும்போது, நான் பேசலையம்மா, நேற்று நான் கார் ஓட்டிட்டு இருந்தேனே அப்படின்னு அவங்க சொல்றதுமே ராமரோஜாவுக்கு இன்னும் தன்னுடைய மருமகள் மீது பலத்த சந்தேகம் ஏற்படுது. ஒரு கட்டத்துல நீ யார் கூட எப்ப பார்த்தாலும் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி மொபைல்ல புடிங்கி அவங்களுடைய காதில் வச்சு கேட்கறாங்க. அது மாதிரி காதில் வச்சு கேட்கும்போது ஒரு ஆணுடைய குரல் அவங்களுக்கு கேட்குது. இதெல்லாம் என்ன இது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மருமகள் கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. அதற்கு அவங்களுடைய மருமகள், அதெல்லாம் எதுவும் இல்லை, என்னுடைய கிளாஸ்மேட்டு, என் கூட படிச்சவன், சும்மா ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான், சும்மா பேசிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நாள் ராமரோஜா கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு வீட்டுக்கு வரும்போது அவங்களுடைய வீட்டினுடைய வெளிப்பகுதியில ஒரு ஆணுடைய செப்பல் ஒன்று இருக்கிறத பாக்குறாங்க. பார்த்து யாரோ நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்ற எண்ணத்துல உள்ள நுழைஞ்சு போனா தன்னுடைய மருமகள் ஒரு ஆணோடு உக்காஞ்சி உரையாடி கொண்டிருக்கிறாங்க. இவங்க எதுவுமே மனக்கிளர்ச்சியும் எதுவும் இல்லாம எந்த ஊர் பண்ணி எப்படிப்பா இருக்கிற வாப்பா அப்படின்னு சொல்லி இவங்களும் சாதாரணமா பேசியிருக்கிறாங்க. ஆனா அவனுடைய கையால தான் இவங்களுடைய உயிர் போக போகுது அப்படின்னு சொல்லி அன்னைக்கு தெரியல ராமரோஜாவுக்கு. பிறகு கொஞ்ச நாள் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமா அவன் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச நபர் ஒரு கட்டத்துல அம்சாவும் கார்த்திகேயனும் அவங்களுடைய சொந்த வீட்டிலேயே, அதாவது ராமரோஜா வசிச்சு வராங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய வீட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா உல்லாசத்துல ஈடுபடுறாங்க. இதையும் ராமரோஜா அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் பேசுவதையெல்லாம் கேட்டு, இது ஒண்ணுமே புரியல, இதே மாதிரி போயிட்டு இருந்தா நம்முடைய குடும்ப மானமே போயிடும் அப்படின்னு தன்னுடைய மருமகளை வான் பண்றாங்க. அப்பதான் அவங்க முதல் முறையா வான் பண்றது, இது சரியில்லை, இதுக்கு முன்னாடி போன்ல ஏதோ பேசிட்டு இருந்தேன், அது வந்து யாருக்கும் தெரியாத போயிடும், ஆனா இன்னைக்கு நீ வீட்டுக்கே அழைச்சி இது மாதிரி நீ தவறா நடந்துக்கிற அப்படின்னா கட்டண கணவனுக்கு துரோகம் பண்றது சரியில்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய மருமகளை வான் பண்றாங்க. அதே மாதிரி இப்போ எதிர்க்க ஃபெஸ்டிவல் வருது, ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைம் அவங்க வீட்டுக்கு வருவான், உன்னையும் உன் லட்சணத்தையும் பத்தி என் மகன்கிட்ட நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல உடனே அம்சாவுக்கு கோபம் வருது. இந்த கழுவிக்கு ரொம்ப திமிரு தான், இந்த கழுவி எப்ப பார்த்தாலும் நம்மளை தொல்லை கொடுத்துட்டே இருக்கிறா, அதே மாதிரி தன்னுடைய கணவன்கிட்ட சொல்லிட்டா அப்படின்னா அவன் நம்மளை அடிச்சா துவைச்சிருவான் அப்படின்ற ஒரு எண்ணத்துல கரெக்டா ஜூலை மாசம் 2ஆம் தேதி என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய கள்ளக்காதலனான கார்த்திகேயனுக்கு கால் பண்றாங்க. என்னுடைய மாமியார் வீட்டுக்கு வெளியில தனியா படுத்துட்டு இருக்கிறாங்க, நீ எப்படியாவது வந்துரு, இன்னைக்கு அவங்களுடைய கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மாதிரி இவங்க பேசி முடிச்சுட்டு போன் வச்சதுமே அவங்களுடைய மாமியார் என்ன பண்றாங்க அப்படின்னா வீட்டுக்கு வெளிப்பகுதி இல்லாம வீட்டினுடைய பின்பகுதியில போயிட்டு கொஞ்ச நேரம் எதை பத்தியோ யோசிச்சுட்டு வராங்க. அது மாதிரி அவங்க பின்பகுதியில இருக்கும்போது அத்துமீறி அவங்க வீட்டுக்குள்ள 2 ஆண்கள், அதாவது கார்த்திகேயன் அவனுக்கு ஒரு 27 வயசு இருக்கும். அவனுடைய நண்பன் ஒருத்தன் வெறும் +2 படிக்கக்கூடிய ஒரு பையன், 17 வயசு பையன், அவனும் அத்துமீறி அவங்களுடைய வீட்டுக்குள்ள நுழைஞ்சு நேரா வந்துட்டு ராமரோஜாவை சராமரியா தாக்குறாங்க. பக்கத்துல இருந்த ஒரு கட்டை எடுத்து ஓங்கி மண்டமலே அடிக்கிறாங்க. அடிச்ச அடியில ராமரோஜா அங்கேயே மயக்கம் போட்டு போயிறாங்க தன்னுடைய வீட்டினுடைய பின்பகுதியில. பிறகு அவங்க மயக்க நிலையில இருக்கிறத தெரிஞ்சு அவங்களுடைய புடவையை எடுத்து அவங்க கழுத்து இறுக்கி கூட அம்சா மற்றும் அவங்களுடைய ஆண் நண்பன் கார்த்திகேயன் மற்றும் அவன் அழைச்சிட்டு வந்து அந்த +2 படிக்கக்கூடிய பையன், இவங்க 3 பேரும் பிடிச்சி இழுத்த இழுல அவங்க துடி துடிச்சு உயிர் அவங்க வீட்டினுடைய பின்பகுதியிலே போகுது. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பின்பகுதியில் இருந்த அந்த சடலத்தை இழுத்து கொண்டு வந்து அவங்களுடைய வீட்டினுடைய தென்னை பகுதியில் அவங்க தூங்குற மாதிரி ஒரு செட்டப் செஞ்சுட்டு அவங்க 3 பேரும் அவங்களுடைய வீட்டிலேயே சாப்பிட்டு கிளம்பி போயிருக்கிறாங்க. எதுவுமே தெரியாத மாதிரி அம்சா பொழுது விடிஞ்சு ஒரு 6:30 மணிக்கு மேல வெளியே வந்து தன்னுடைய மாமியார் இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு இருக்கிறாங்க. அப்புறம் தான் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் போயிட்டு போலீஸுக்கு கால் பண்ணி, போலீஸ் மருத்துவத்துறைக்கு கால் பண்ணி அவங்க அட்டாப்சி பண்ணி, ஸோ நான் முன்னாடி சொன்ன இந்த சம்பவம் எல்லாமே நடந்திருக்கு. இந்த வாக்குமூலம் அம்சா கொடுத்த வாக்குமூலம். ஸோ இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த 3 நபர்களையும் கைது பண்றாங்க. கைது பண்ணி இவங்க 2 பேரும் மேஜர், அதாவது 18 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய அப்படின்றதுனால இவங்க 2 பேரையும் தூக்கி ஜெயிலையும், அந்த +2 படித்த அந்த பையனை தூக்கி செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் நல காப்பகம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது சீர்திருத்த பள்ளி அப்படின்னுவாங்க, அங்கேயும் விட்டு அவனுக்கு அங்க ட்ரீட்மெண்ட், இவங்க 2 பேரும் சிறையில அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க சிறையில களி சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யார் மேல தவறு இருக்கு அப்படின்றத கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.